ஒரு இருபத்தஞ்சு கோடி எப்படிலாம் பேச வைக்குதுன்னு பாருங்களே.
மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அப்படி எந்த விதமான அசம்பாவிதம் எதுவும் நடைபெறாமல் பாதுகாத்ததற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தை பாராட்ட வேண்டும்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
இந்த இரண்டு வழக்குகளிலுமே வந்திருக்கிற தீர்ப்பு என்பது சட்டவிரோதமானது, எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது என்பதை முதல்ல நான் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
கடுப்பேற்றார் மயிலார்.
இவர் யாருன்னா சட்டத்தை கரைச்சு குடிச்ச மாமேதை பாருங்க. இந்த வயசுலயும் உதயநிதி வாழ்கன்னு கோஷம் போடுற காம்ரேடுக்கு இதெல்லாம் தேவையா?
இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கு அவசர நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்கிற பெயரில் நேற்று இரவு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு உத்தரவை பிறப்பித்து அதை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நிலையிலே தான் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு மேல்முறையீட்டை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளானது. ஆனால் மேல்முறையீட்டிலேயும் நியாயம் கிடைக்கவில்லை என்பதுதான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
மேல்முறையீட்டிலும் நியாயம் கிடைக்கவில்லை என்று தோழர் ஒப்பாரி வைக்கிறார். எங்க பைத்தியத்துக்கு எத்தனை தடவை டெஸ்ட் எடுத்தாலுமே பைத்தியம் தானே ரிசல்ட் வரப்போகுது. அதுக்காக பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர்வா பைத்தியம் சொல்லுவீங்க? இது கூட புரிஞ்சுக்க தெரியாத நீங்க மேல்முறையீட்டுக்கு எத்தனை தடவை நீதிமன்றத்துக்கு போனாலுமே திமுக அரசாங்கத்துக்குமே அதுக்கு கூஜா தூக்குறவங்களுக்குமே அவமானம் மட்டும்தான் மிஞ்சுங்கிறத மறந்துடாதீங்க.
கார்த்திகை தீபமே அங்கு நடைபெறவில்லை என்றால் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று வழக்கு போடுவதற்கும், இந்த இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும், புதிதாக ஒரு இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு வழக்கு போடுவதற்கு இருக்கிற வித்தியாசம் இல்லையா?
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கேட்காம பின்ன திமுக ஆபீஸ்லயுமே கம்யூனிஸ்ட் உண்டியலுக்கு முன்னாடிமா தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கேட்பாங்க. நீதிபதி ஏனாதானம் என்று தீர்ப்பை வழங்கவில்லை. வரலாற்று ஆவணங்கள் அடிப்படையில் நேரில் ஆய்வு செஞ்சு தரமான தீர்ப்பை தந்திருக்கிறாரு.
இவ்வளவு அவசர அவசரமாகவும் இந்த வழக்கை விசாரிப்பது, உடனுக்குடன் உத்தரவு போடுவது, ஐந்து நிமிடத்தில் மாவட்ட ஆட்சியரும் காவல் ஆணையரும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடுவது போன்ற பலவிதமான அந்த நட நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் பார்த்தால் அது தமிழ்நாடு அரசின் மீது நான் போட்ட உத்தரவை நீங்கள் அமுல்படுத்தலை, நான் அதை அமுல்படுத்தாமல் விட மாட்டேன், அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வேன் என்கிற முறையில தான் நீதிமன்ற நடவடிக்கைகள் நீதிபதியினுடைய அணுகுமுறைகள் என்பது வெளிப்படுத்துகிறது.
நீதிமன்ற தீர்ப்பை நிலைநாட்டினா மட்டும்தான் நம்ம நாட்டுல நீதி பரிபாலனம்லாம் சரியா இருக்கு. உங்களை மாதிரி கிறுக்குத்தனமா உளறவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க, கொள்ளையடிக்கிறவங்க, கொலை பண்றவங்க, கற்பழிக்கிறவங்க எல்லாம் நாங்க நீதிமன்ற தீர்ப்பை ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா நம்ம நாட்டோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு பாருங்க. கியூபா வெனிசுலா மாதிரி நாசமா தான் போயிரும். கந்தனுக்கு தீபத்தூண்ல விளக்கேத்துனா சிக்கந்தர் தர்காவுக்கு ஆபத்து வரும்னு நீங்க உருட்டுறது எப்படி இருக்குதுன்னா,
தினம் ரெண்டு பேப்பர் ரோஸ்ட் சாப்பிட்டோம்னா இவருக்கு ரொம்ப நல்லது.
யோ, பேப்பர் ரோஸ்ட் வேணா கேட்டு வாங்கி சாப்பிடு. ஆமா, லிவர் நல்லா எவன் சொன்னது?
பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டவங்க சொன்னாங்க.
முருகன் கோயிலில் அரோகரா என்றுதான் முழக்கமிடுவார்களே தவிர பாரத மாதாவுக்கு ஜே என்று எப்போதுமே முழக்கமிட்டது கிடையாது. அந்த திருப்பரங்குன்ற வரலாற்றில் முதல் முறையாக திருப்பரங்குன்ற மலையில் பாரத மாதாக்கு ஜே என்று அவர்கள் முழக்கமிடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பக்தர்கள் அல்ல, அவர்கள் பயங்கரவாதிகள், மதவெறியர்கள், இந்துத்வா வகுப்பை இந்துத்வாவை சார்ந்தவர்கள் என்பதற்கு அந்த முழக்கங்களை எடுத்துக்காட்டு.
பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்றவங்க பக்தர்கள் அல்ல பயங்கரவாதிகன்னா, நீங்க லால் சலாம் சொல்றதான் நக்சல் பயங்கரவாதிகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, ஆயுதமேந்திய நக்சல் பயங்கரவாதிகளை விட ஆபத்தானவங்க இந்த அறிவாலயத்தை காவல் காக்கக்கூடிய காம்ரேடுகள்.
உச்சநீதிமன்றம் சபரிமலை ஐயப்பன் கோயிலில் பெண்களை வழிபாட்டுக்கு அனுமதிக்க வேண்டும் என்கிற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்தது. அந்த தீர்ப்பை அமல்படுத்தக்கூடாது என்று சொல்லி நாடு முழுவதும் பெரும் கலவரத்தை உருவாக்கியவர்கள் சங் பரிவார் கும்பல்.
சபரிமலை தீர்ப்பை நிறைவேற்றுறதுக்காக துடியா துடிச்ச கம்யூனிஸ்ட் அரசாங்கம் அதே கேரளாவுல போன வருஷம் கிறிஸ்துவ மதத்தோட ரெண்டு பிரிவான ஜேக்கோபைட்டுக்குமே சிரியன் ஆர்த்தடாக்ஸ்க்கும் நடுவுல ஒரு வழக்கு வந்தப்போ அதுல அந்த சிரியன் ஆர்த்தடாக்ஸ்ங்கிற பிரிவினருக்கு சாதகமா உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இப்ப வரைக்கும் ஏன் நீங்க நிறைவேற்றல? இது என்ன டிசைனு? ஒருவேளை அந்த தீர்ப்பை தந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்குமே ஆர் எஸ் எஸ் முத்திரை குத்தலாம்னு இருக்கீங்களா என்ன? எனக்கு என்ன சந்தேகம்னா, கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை ஃபாலோ பண்ணி தான் இங்க திராவிட மாடல் அரசாங்கம் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த மறுக்குதோ என்னவோ.
ஏற்றுகிற இடத்திற்கு பதிலாக வேறொரு இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பதற்கான எந்த விதமான காரணத்தையும் மனுதாரரும் தெரிவிக்கவில்லை, உயர்நீதிமன்ற நீதிபதியும் தெரிவிக்கவில்லை.
வழக்கம் போல தீபம் ஏற்ற வேண்டியதானேன்னு கேக்குறீங்களே, உங்களை நான் ஒண்ணு கேக்குறேன். ஒரு மனுஷன் இறந்துட்டா அந்த உடம்ப ஒண்ணு புதைப்பாங்க, இல்ல எரிப்பாங்க. ஆனா அந்த இறந்த உடம்ப நாங்க கடற்கரையில தான் புதைப்போம் சொல்லி ஒரு கூட்ட நீதிமன்றத்துக்கு போச்சு, அது எந்த விதத்துல நியாயம்? உயிரற்ற உடம்புக்கு போராட ஒரு கூட்டம் இருக்குதுன்னா கோடிக்கணக்கான இந்துக்களுக்காக தன்னோட உரிமையை கேட்க நீதிமன்றத்துக்கு போறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு நான் கேக்குறேன்.